ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வாக கூடுதல் தவணையாக 86,735 கோடி ரூபாயை விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. வேளாண் விளைபொருட்கள் உற்பத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தங்க நகைக்கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டுதல்களில் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்றியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வாக கூடுதல் தவணையாக 86,735 கோடி ரூபாயை விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முதலீட்டு செலவினங்களை அதிகரிக்கவும் வளர்ச்சிப் பணிகளை விரைவுபடுத்துவதற்கும் ஏதுவாக இந்த கூடுதல் தவணை விடுவிக்கப்படுவதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. கூட்டாட்சி தத்துவத்திற்கு வலு சேர்க்கும் வகையிலும் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கிலும் இந்த கூடுதல் தவணைத் தொகை விடுவிக்கப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூடுதல் தவணைத் தொகை நாளை மறுநாள் விடுவிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான வரி பகிர்வு தொகை 10ஆம் தேதி விடுவிக்கப்படும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. வேளாண் துறையின் வளர்ச்சிக்கு மேலும் உத்வேகம் அளிப்பதற்கான சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தில் பங்கேற்று அவர் பேசினார். விவசாயிகள் நலன்களை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று அவர் கூறினார். வேளாண் ஆராய்ச்சியின் பலன்கள் விவசாயிகளை சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் இந்த இயக்கம் நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். இந்த இயக்கத்தின் கீழ் விஞ்ஞானிகள் கிராமங்களுக்கு பயணம் மேற்கொண்டு விவசாயிகளை நேரடியாக சந்தித்து புதிய தொழில்நுட்பங்களின் பயன்பாடு குறித்து எடுத்துரைக்க உள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறினார். தங்க நகைக்கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டுதல்களில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்ற மக்களின் கோரிக்கையை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்றியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், 2 லட்சத்திற்கும் குறைவான தங்க நகை கடன்களுக்கு ரிசர்வ் வங்கியின் விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளிக்க முடிவு செய்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். இதன் மூலம் மக்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செயல்பட்டு வருகிறது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக தமிழக மக்களின் சார்பில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு எல் முருகன் கூறியுள்ளார்.
பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதி தொடர்ந்து அதிகரித்து வருவதாக பாதுகாப்புத்துறை செயலர் திரு ராஜேஷ்குமார் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் பாதுகாப்புத்துறை தொடர்பான உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். சுயசார்பு இந்தியா இயக்கத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் உள்நாட்டிலேயே பாதுகாப்பு தளவாடங்களை உற்பத்தி செய்வதற்கு ஊக்கம் அளிக்கப்பட்டு வந்ததன் காரணமாக ஏற்றுமதி அதிகரித்து வருவதாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக பாதுகாப்பு தளவாடங்களை ஏற்றுமதி செய்யும் 25 முன்னணி நாடுகளில் இந்தியாவும் இடம்பெற்றிருப்பதாக அவர் கூறினார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை பொறுத்தவரை தனியார் துறையினர் ஆராய்ச்சிப் பணிகளிலும் கூடுதலாக ஈடுபட வேண்டியதன் அவசியத்தை திரு ராஜேஷ்குமார் சிங் வலியுறுத்தினார். பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது என இந்தியாவும் பிரேசிலும் முடிவு செய்துள்ளன. இரு நாடுகளின் பாதுகாப்புத்துறை உயரதிகாரிகள் பங்கேற்ற பேச்சுகளில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் சார்பில் முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் இதில் பங்கேற்றார். சர்வதேச விவகாரங்கள் குறித்த அம்சங்கள் இந்த பேச்சுகளில் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜம்மு காஷ்மீரை ஒட்டிய எல்லைப் பகுதியில் போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெறவுள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்றும் வழக்கமான பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சிதான் என்றும் ஜம்மு காஷ்மீர் அரசு கூறியுள்ளது. வான்வழி தாக்குதல் நடைபெறுவதை எச்சரிக்கும் வகையில் சைரன் ஒலிப்பது, ட்ரோன் தாக்குதலால் பாதிப்பு ஏற்பட்டால் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் போன்றவை இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில் இடம்பெறவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இன்று மாலை 5 மணியளவில் இந்த பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. இதற்கான விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக ஜம்மு காஷ்மீர் அரசு கூறியுள்ளது. குஜராத் மாநிலத்தையொட்டிய எல்லைப் பகுதிகளிலும் பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெறவுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர். பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. 9 தீவிரவாத முகாம்கள் அழிப்பு. 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு. எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் கூறியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
உருமாற்றம் பெற்று வருகிற எந்த விதமான வைரஸாக இருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. அந்த வகையில் தான் இப்பவும் கூட 1800க்கும் மேற்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் இந்த கொரோனா இருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. பொது சுகாதாரத்துறையின் சார்பில் இந்த பாதிப்புகள் வர தொடங்கிய உடனே நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் வைராலஜி என்கின்ற அமைப்பு பூனேல இருக்கு. அதுக்கு ஒரு 19 மாதிரி அனுப்பணும். 19 மாதிரிகளுக்கான ரிசல்ட்டும் அனுப்பியிருக்காங்க. இவை எல்லாமே வீரியம் இல்லாத ஒமிக்ரான் வகையிலான ஒரு கொரோனா. இதனால யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை. நேற்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அடிக்கடி கைகளை கழுவுதல், தும்மும் போதும் இருமும் போதும் கைகளை மறைத்து கொண்டு இருமுதல், இந்த மாதிரியான வழக்கமான நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இவங்க பொது இடத்துக்கு போறப்ப முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல்.
சர்வதேச புகையிலை ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்றன. மிசோரமில் நேரிட்ட நிலச்சரிவில் வீடுகள் மற்றும் உணவு விடுதிகள் இடிந்ததில் சிலர் உயிரிழந்திருக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. பஜார்வெங், சந்மரி பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக அவர் மேலும் கூறுகிறார். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களும் இப்பணியில் ஈடுபட்டுள்ளனர். பெங்களூரு காத்மண்டு இடையே தினசரி விமான சேவை தொடங்கப்பட உள்ளதாக ஏர் இண்டியா நிறுவனம் அறிவித்துள்ளது. நாளை முதல் இந்த சேவை தொடங்க உள்ளதாக அதன் நிர்வாக இயக்குநர் திரு அலோக் சிங் கூறியுள்ளார். இதற்கான முன்பதிவு தொடங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய வழித்தடங்களில் விமான சேவை தொடங்குவது குறித்து ஏர் இண்டியா நிறுவனம் ஆலோசித்து வருவதாகவும் திரு அலோக் சிங் கூறியுள்ளார். இந்தியாவுடன் பாதுகாப்புத் துறையில் ஒத்துழைப்பு வலுப்படுத்தப்பட்டு வருவதாக அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு பீட் ஹெக்ஸேத் கூறியுள்ளார். சிங்கப்பூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், பாதுகாப்பு படைகளுக்கு இடையேயான கூட்டு பயிற்சி இதில் ஒரு அம்சமாகும் என்றும் கூறினார். ஜப்பான், ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடனும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை அமெரிக்கா வலுப்படுத்தி வருவதாகவும் திரு பீட் ஹெக்ஸேத் தெரிவித்தார். உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், 2 வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. தென்கொரியாவின் சாங்வோனில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் 25 மீட்டர் பிரிவில் அமீர் அகமது பட் தங்கப்பதக்கத்தையும் நிஹால் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். மகளிர் 10 மீட்டர் பிரிவில் மோனா அகர்வால் வெள்ளிப்பதக்கம் வென்றார். உலான்பாட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் இந்தியா 4 தங்கம், 1 வெண்கலப் பதக்கம் வென்றது. மகளிர் 53 கிலோ எடைப்பிரிவில் அன்டிம் பங்கலும், 57 கிலோ எடைப்பிரிவில் நேஹா சங்வானும், 59 கிலோ எடைப்பிரிவில் முஷ்கானும், 72 கிலோ எடைப்பிரிவில் ஹர்ஷிதாவும் தங்கப்பதக்கம் வென்றனர். 50 கிலோ எடைப்பிரிவில் நீலம் வெண்கலப் பதக்கம் வென்றார். தாய்லாந்து ஓபன் குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா 2 வெண்கலப் பதக்கங்களை வென்றது. மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் பிரியாவும், 70 கிலோ எடைப்பிரிவில் சனாவும் வெண்கலப் பதக்கம் வென்றனர். பிரெஞ்ச் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, அமெரிக்காவின் ராபர்ட் கேலோவே இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. இங்கிலாந்து லயன்ஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் முதல் நாள் ஆட்டநேர இறுதியில் இந்தியா ஏ அணி 3 விக்கெட் இழப்பிற்கு 409 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாநில அரசுகளுக்கான வரி பகிர்வாக கூடுதல் தவணையாக 86,735 கோடி ரூபாயை விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. வேளாண் விளைபொருட்கள் உற்பத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தங்க நகை கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கியின் வரைவு வழிகாட்டுதல்களில் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மத்திய அரசு உடனடியாக நிறைவேற்றியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். தமிழகத்தில் கோவிட் பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று மாநில அரசு கேட்டுக் கொண்டுள்ளது. உலகக்கோப்பை பாரா துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், இரண்டு வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.